தமிழகத்தின் தற்பொழுது திமுகவினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. துணை முதல்வர் அவர்களே, அதாவது அரசிற்கு எதிராக ஆதங்கப்பட்டு வேதனையுடன் ஒருவர் சொல்லக்கூடிய தகவல்களை இப்படித்தான் நீங்க பொது வெளியில சொல்லுவீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். அதாவது சமீபத்துல தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு. 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மிகப்பெரிய அளவு பாதிப்புக்குள்ள இருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ச்சியா பல்வேறு விதமான அவர்களுடைய குரல் எழுப்பி குரலுக்கு செவி சாய்க்காதபடியா அங்க இருக்கக்கூடிய 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா திருவாரூர், அது மட்டும் இல்லாம மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் போன்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளை நேரடியா சந்திக்கும் பொழுது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்கிட்ட ஒரு பெண் தானா ஓடி வந்து, ஐயா எங்களுடைய நெல்லானது வீணா போயிருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமா தமிழகத்தின் தற்போதைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது அந்த பெண் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வரவுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் அப்படின்ட்டு செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை கிட்டத்தட்ட முகவரியே கூட பொது வெளியில சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயமானது அந்த ஒரு பெண்ணுக்கு எந்த அளவிற்கு ஒரு அச்சுறுத்தலா ஒரு பயம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது பொதுவெளியில அரசிற்கு எதிரான கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்களினுடைய விவரங்களை இப்படித்தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்ட்டு மறைமுகமா சொல்ல வராரா துணை முதல்வர் அவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியானது எழுது. இந்த விவகாரம் தொடர்பா இப்ப வீடியோ பேசிட்டு இருக்கக்கூடிய நான் கூட இப்படி பொது வெளியில இப்படி சொல்லிட்டியே அப்படின்ட்டு சொல்லும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த ஒரு பெண் அவங்க கிட்ட ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு பேட்டி கேட்டிருக்கிறாங்க, உங்களை பத்தி துணை முதல்வர் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் அளிச்சிருக்கக்கூடிய விளக்கம் அதன் மூலமா தான் நானும் சொல்றேன். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயமானது, அதாவது 5 ஏக்கர்ல குத்தகை நிலத்துல பயிரை வளர்த்து, பயிரை கிட்டத்தட்ட ஒரு குழந்தை போல வளர்த்து அதை அறுவடை செய்ய முடியாம ஒரு வேதனையில இருக்கக்கூடிய நான் வந்து போயிட்டு துணை எதிர்கட்சி தலைவர் அவர்கள்கிட்ட போயிட்டு சொல்லியிருக்கேன். அந்த விவசாயத்தை மட்டும்தான். குறிப்பா என்னுடைய நெல் மணிகளானது அறுவடை செஞ்சு நான் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு போய் அதை வந்து எடை போடாம வச்சிருக்கிறாங்கன்ட்டு எந்த இடத்துலையுமே நான் சொல்லலை. ஐயா என்னுடைய நெல்மணி வீணா போச்சு அப்படின்ட்டு மட்டுமே தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற விவரத்தை மட்டுமே தான் அந்த பெண்மணி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இதன் மூலமா மக்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசு அனுமதி தராத ஒரே விஷயத்தால நாங்க வந்து இவ்வளோ காலதாமதம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி துணை முதல்வர் அவர்கள் சொல்றாரு. மறுபடியும் மத்திய அரசின் மேல பழிய வந்து போடுறாங்க. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஆகஸ்ட் மாசமே செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான அந்த ஒரு உத்தரவானது கிடைத்து விட்டது, இருந்த போதும் இவங்க வந்து காலதாமதம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல பூவுலகின் நண்பர்கள், அதாவது இயற்கை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியது, இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்றதே, அதாவது இரும்பு சத்தை வந்து அரிசியில கலக்குறாங்க. நெதர்லாண்டு கிட்ட இருந்து இதை வாங்குறாங்க. அந்த செறிவூட்டப்பட்ட அரிசின்றது ஒரு கெமிக்கல்ஸ், அதாவது 100 கிலோவிற்கு 1 கிலோ அப்படின்ற மாதிரி கலக்கக்கூடியதுல மிகப்பெரிய அளவு பண விரயமானது, வரி பணமானது வீணாகக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா இங்க ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள நபர்களுக்கு மட்டும்தான் அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியானது தேவைப்படும். ஊட்டச்சத்து சரியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதற்கு? அதே போல இங்க இரும்பு சத்துக்கான மாற்று வழிகளா இங்க நம்ம கிட்டேயே வந்து சரியான உணவு, கீரை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்ட்டு பூ உலகின் நண்பர்கள் தரப்பினர் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகள் முக்கியம், விவசாயம் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் ரொம்பவும் முக்கியம். நாம் எல்லோருமே சாப்பிட்றதுக்கு அதுதான் ரொம்ப அவசியமானது. இந்த சூழல்ல இனிமேலும் மாறி மாறி இந்த ஒரு விவகாரத்தை பத்தி பேசி பேசி நாட்களை வீணடிக்கிறதுக்கு பதிலாக எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் சொல்வது போல போர்க்கால அடிப்படையில அந்த நெல்லை கொள்முதல் செஞ்சு விவசாயிகளுடைய கண்ணீரை துடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், ஒருவேளை கொள்முதல் செய்யாத பட்சத்துல இழப்பீட உடனடியா விவசாயிகளுக்கு வழங்கணும்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த விவகாரம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை மிகப்பெரிய அரசியல் தலைவரா இருக்கக்கூடிய நபர்களே பொதுவெளியில் சொல்வது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.